வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தமிழகத்தில் மீண்டும் மோடி புயல் வீசப்போகிறது. நான்கு நாட்களில் மூன்று ரோட் ஷோ, மூன்று பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். மோடி ஏன் இவ்வளவு தீவிரமாக தமிழ்நாட்டில் களமாடுகிறார்? இந்த கச்சத்தீவை இவங்க கையில் எடுத்ததும் இதுக்கு கவுண்டர் என்ன? வெள்ள நிவாரண நிதிக்கு ஒரு சல்லி பைசா கூட தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்ற, ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லுகிறார். நிர்மலா சீதாராமன் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நாங்க டிஸ்பர்ஸ் பண்ணிருக்கோம், அதை நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறார். இப்ப நிர்மலா சீதாராமன் சொன்னது பொய்ன்னு நிரூபிக்கட்டும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
தமிழகத்தில் மீண்டும் மோடி புயல் வீசப்போகிறதாமே.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மீண்டும் மோடி புயல் வீசப்போகிறது, பயங்கரமாக வீசப்போகிறது. பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்ந்த வேட்பாளர்களை ஆதரித்து தமிழகத்தில் பிரதமர் மோடி நான்கு நாட்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்கு இரண்டு வாரங்கள் மட்டுமே எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அனைத்து கட்சியினரும் வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பே தமிழகத்துக்கு ஐந்து முறை வந்த பிரதமர் மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதுடன் பிஜேபி பொதுக்கூட்டங்களிலும் பங்கேற்றார். அந்த வகையில் சென்னை, கோவை, சேலம், மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மோடி கடந்த மாதம் கோவையில் நடந்த பிரம்மாண்டமான ரோட் ஷோவிலும் பங்கேற்றார். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பிரதமர் மோடி மீண்டும் தமிழகம் வருகிறார். பிஜேபி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஏப்ரல் ஒன்பது, பத்து, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் அவர் பிரச்சாரம் செய்கிறார். தமிழகத்துக்கு ஒன்பதாம் தேதி வரும் பிரதமர் மோடி அன்று மாலை நான்கு மணிக்கு வேலூரில் பிஜேபி கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து ரோட் ஷோ பிரச்சாரம் செய்கிறார். தருமபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சௌமியா அன்புமணி மற்றும் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஆரணி, சிதம்பரம், கடலூர் தொகுதிகளில் போட்டியிடும் பிஜேபி மற்றும் பிஜேபி கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். அன்று மாலை ஆறு மணிக்கு தென் சென்னை தொகுதி பிஜேபி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து டி நகரில் ரோட் ஷோ மூலம் மோடி பிரச்சாரம் செய்கிறார்.
அப்போது மத்திய சென்னை பிஜேபி வேட்பாளர் வினோஜ் செல்வம், வட சென்னை பிஜேபி வேட்பாளர் பால் கனகராஜ் மற்றும் திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் தொகுதி பிஜேபி மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அவர் வாக்கு சேகரிக்கிறார். பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நீலகிரி பிஜேபி வேட்பாளர் மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு ஆதரவாக ரோட் ஷோ மூலம் பிரச்சாரம் செய்கிறார். தொடர்ந்து கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று கோவையில் நிற்கும் பிஜேபி வேட்பாளர் அண்ணாமலை மற்றும் பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் தொகுதி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். பதிமூணாம் தேதி காலை பதினோரு மணிக்கு பெரம்பலூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிஜேபி கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தர் மற்றும் திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், கரூர் வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகிறார். பதினாலாம் தேதி காலை பதினோரு மணிக்கு விருதுநகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் விருதுநகர் தொகுதி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் மற்றும் மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பிஜேபி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். அந்த வகையில் நான்கு நாட்களில் மூன்று ரோட் ஷோ, மூன்று பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். சோ இப்ப வரைக்கும் நான் சொன்னது மோடி என்னென்ன மீட்டிங்ல எந்த தேதியில எத்தனை மணிக்கு பங்கேற்பார் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் லிஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், மோடி ஏன் இவ்வளவு தீவிரமாக தமிழ்நாட்டில் களமாடுகிறார்? உங்க எல்லாருக்கும் நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில பிராண பிரதிஷ்டை. அந்த பிராண பிரதிஷ்டைக்கு முந்தின மூன்று நாட்கள் அவர் தமிழகத்தில் இருந்தார். தொடர்ந்து தமிழகத்துக்கு அவர் வந்து கொண்டே இருக்கிறார். என்ன அப்படின்னா, மோடிக்கு ஒரு அழுத்தமான மனப்பதிவு ஒன்று இருக்கிறது. தமிழகம் அடிப்படையில் ஒரு அற்புதமான ஆன்மீக பூமி. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமாக கோயில்கள் கொண்ட ஒரு ஆன்மீக பூமி. இங்க வந்து இறைவனே புலவர்களோடு சேர்ந்து வழக்காடிய வரலாறு உண்டு. அந்த அளவுக்கு இறைவனோடு ஒன்றிவிட்ட ஒரு தமிழாக, ஒரு மொழி வந்து இறைவனின் பங்காளியாக இருப்பது இந்த தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு இறைமொழியான ஒரு தமிழ். பக்தி இலக்கியத்தை நீக்கிவிட்டு தமிழ் இலக்கியத்தின் செழுமை பற்றி யாருமே பேச முடியும். அதனால ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக பூமி, தலை சிறந்த தேசிய பூமி. இங்கதான் ஒரு சுப்பிரமணிய சிவா இருந்தார், சிதம்பரனார் இருந்தார், சுப்பிரமணிய பாரதி இருந்திருக்கிறார், வீர வாஞ்சிநாதன் இருந்திருக்கார். இப்படி எண்ணற்ற வாவே சையர், இப்படி ஏகப்பட்ட பேரை சொல்லிட்டே போலாம். இப்படி எண்ணற்ற தியாகிகள். ஆக தேசியமும் தெய்வீகமும் கலந்த ஒரு அற்புதமான இந்த மண் தமிழகத்து மண். அப்படிங்கிறப்போ இந்த மண்ணுல இன்னைக்கு ஒரு தற்காலிகமா ஏதோ இதனுடைய பழைய பெருமையை மறைத்து கொண்டு ஒரு மாயை நிற்கிறது. அந்த மாயைக்கு பெயர் திராவிட மாயை.
அது ஒரு மேகம் போல மறைத்திருக்கிறது. திரும்பவும் முயற்சி செய்தால் அந்த பழைய பெருமையை தமிழகத்தில் திரும்ப செய்ய முடியும். இது மோடியினுடைய தீவிரமான ஒரு நம்பிக்கை. இதுக்கு மோடி தெளிவாக முடிவெடுத்து விட்டார். தமிழகத்தை ஒரு வழி பண்றது, திரும்ப அதோடைய பழைய ஸ்டைலுக்கு நூறு சதவீதம் அது ஒரு தேசிய மாநிலமாகவே ஆக்குவது, தேசிய எண்ணம் கொண்ட தேசிய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் சேர்த்து இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக மீண்டும் மாற்றி விடுவது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மோடி வந்திருக்கிறார். இங்க வந்து அண்மையில நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை சொல்லலாம். இப்ப சென்னிமலையை வந்து யாரோ கிறிஸ்தவ மலைன்னு சொல்ல போறோம்னு என்னத்தையோ சொல்ல போக உடனே இந்து முன்னணி கால்ஃபார் பண்றாங்க, சென்னிமலையில எல்லாரும் குழுமுவோம்னு. எந்த டேட்டுன்னு சொல்ல, எந்த டைம்னு சொல்ல, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் இந்துக்கள் அங்க வந்துட்டாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஹிந்து உணர்வு இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னால ஸ்டாலின் அவர்களே சொன்னாரு, என்னுடைய கட்சியில தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள்னு சொல்லித்தான் ஆக வேண்டி இருக்கு. அதனால எல்லோருமே அடிப்படையில பக்திமான்கள் தான், எல்லோரும் கோயிலுக்கு போறவங்க தான். ஆனால் கொஞ்சம் தடம் மாறி போறாங்க. இந்த மாறின தடத்தையும் சரி செய்ய முடியும் என்று மோடி நம்புகிறார். ஹைதராபாத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிஜேபியுடைய நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் நடந்தது. அப்போ அவங்க லுக் சவுத் அப்படிங்கிற பாலிசி அடாப்ட் பண்றாங்க. அதுல மோடி சொன்ன சாராம்சமே என்ன அப்படின்னா, தெலுங்கானா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு நெக்ஸ்ட் அப்படிங்கிறதா. இப்ப தமிழ்நாடு முறை தொடர்ந்து மோடி தமிழ்நாட்டை குறிவைத்து பாடுபட்டு கொண்டே இருக்கிறார். நான் இதுக்கு முன்னால கூட சொல்லியிருக்கேன், மோடி வந்து ஒரு உட்பக்கர் மாதிரி மரங்கொத்தி. இந்த மரங்கொத்தி கொத்த ஆரம்பிச்சா விடாது, கொத்திக்கிட்டே இருக்கும். கொத்த ஆரம்பிச்ச முதல் கொத்தல்லையே எல்லா பலனையும் எல்லாவற்றையும் அது எதிர்பார்க்காது. பலனை பற்றியே எதிர்பாராமல் கொத்துதல் என்கிற கடமையிலேயே அப்படியே லயித்து இருக்கும். அதுதான் மோடி. மோடி தன்னுடைய கடமையை செய்ய தொடங்கி விட்டார். டோட்டலா அவர் வந்து ஒரு அரசியல் மரங்கொத்தியாக மாறிவிட்டார். தமிழ்நாட்டை குறிவைத்து விட்டார். இனி தமிழ்நாடு என்பது கட்டாயமாக மோடியினுடைய இந்த தீவிர முயற்சியால் பழைய பூமியாக ஆன்மீகத்திலும் அதே போல தேசியத்திலும் நம்பர் ஒன்னாக திகழக்கூடிய அந்த பழைய மாநிலமாக மாறும். இடைக்காலத்தில் இந்த தமிழகத்தின் புகழை மறைத்திருந்த திராவிட மாயை என்கிற அந்த மேகம் விலகும். அதை விலக்கக்கூடிய முயற்சியில தான் மோடி தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அதை இந்த தடவை செய்து காட்டுவதுங்கிற அவர் ஒரு கங்கணம் கட்டி விட்டார். அதனால இவ்வளவு தீவிரமாக அடிச்சு உள்ள புகுந்து விளையாடுறான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி புகுந்து விளையாடுகிறார், ஏறி சாத்துறார். இதுக்கு முன்னால அதான் சொன்னேன், அயோத்தியில பிராண பிரதிஷ்டைக்கு முன்னால ஒரே ஸ்டேட்ல மூணு நாள் இருந்தாருன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு இடையில எத்தனை தடவை வந்துட்டு போயிருக்காரு.
அப்புறம் அது மட்டும் இல்ல, தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகிலிருந்தே தமிழகத்தின் பெருமை, தமிழின் பெருமை, தமிழர்களின் பெருமை இதை தொடர்ந்து இடைவிடாது சொல்லி வருகிறார். தமிழ்நாட்டுக்கு வர்றப்பதான் சொல்றாருன்னு இல்ல, எந்த இடத்துக்கு போனாலுமே சொல்லுகிறார். ஒரு ஐநா சபையில் சொல்லுகிறார்.
तीन हजार वर्ष पूर्व भारत के महान कवि कणियन पुंगुंड्रनार, उन्होंने विश्व की प्राचीनतम भाषा तमिल में कहा था, यादम उरे यावरुम केडीर।
அதே போல பப்புவா நியூகினியா போனா அங்க சொல்லுகிறார். பப்புவா நியூகினியால ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த அளவில் மக்கள் பேசக்கூடிய ஒரு சின்ன ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியில திருக்குறளை வெளியிடுறாங்க. அந்த திருக்குறளை பிரதமர் மோடி பப்புவா நியூகினியாவில் வைத்து வெளியிடுகிறார். இது வந்து தமிழக அரசும் தமிழர்களும் செய்ய வேண்டிய வேலை மோடி செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கணக்கு பண்ணுங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் நாலு நாள் ஒரு மாநிலத்துல விடாமல் அவர் வந்து பிரச்சாரம் பண்றாருன்னா அது சாதாரண விஷயம்.
புயல் பாதிப்பு நிவாரணம் கோரி உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறதே தமிழக அரசு.
ஆமா, உச்ச நீதிமன்றத்துல அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அதை பத்தின பேசிக் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் மிக்ஜாம் புயலால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களும் அதை தொடர்ந்து பெய்த கனமழையினால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதையடுத்து மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரண நிதியாக ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது கோடி வழங்குமாறு டிசம்பர் பதினாலாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாலாம் தேதியும் தென் மாவட்ட பெருமழை வெள்ள நிவாரண நிதியாக ரூபாய் பதினெட்டாயிரத்தி இருநூற்றி பதினாலு புள்ளி ஐந்து ரெண்டு கோடி வழங்குமாறு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் தமிழக முதல்வர் சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. ஆனால் தமிழக அரசு கோரிய நிவாரண நிதியில் மத்திய அரசு இதுவரை ஒரு பைசா கூட வழங்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இது தொடர்பாக மத்திய அரசுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று வேலூரில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்தார். இந்நிலையில் வெள்ள நிவாரண நிவாரணம் கோரி மத்திய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் தமிழக தலைமைச் செயலாளர் சார்பில் நேற்று வழக்கு தொடுக்கப்பட்டது. அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், வழக்கறிஞர் டி குமணன் தாக்கல் செய்திருக்கிற மனுவில் உச்ச நீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்த நிதியை தமிழக அரசுக்கு வழங்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும். முதல் கட்டமாக ரூபாய் இரண்டாயிரம் கோடியை இடைக்கால நிவாரணமாக வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரப்பட்டு இருக்கிறது.
பட் இதுதான் அதனுடைய அடிப்படை டீட்டெயில்ஸ். பட் அதே நேரத்துல ஒரு டூ டேஸுக்கு முன்னால சென்னைக்கு வந்திருந்த நிர்மலா சீதாராமன் அங்க வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷன் ஒன்றில் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிட்டு அங்க பேசுறப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னைக்கு இந்த இந்த புயல் இதெல்லாம் வர்றதுக்கு முன்பாகவே நாங்க வந்து ஐயாயிரம் கோடி சிறப்பு நிதி வழங்கி இருந்தோம். அதை ஒழுங்கா பயன்படுத்தி இருந்தால் வெள்ள பாதிப்பே ஏற்பட்டு இருக்காது. அந்த ஐயாயிரம் கோடியை தமிழக அரசு என்ன செய்தது, அதற்கான கணக்கு என்ன அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். அதற்கப்புறம் தமிழகத்துக்கு ரூபாய் தொள்ளாயிரம் கோடி வெள்ள நிவாரண நிதியாக ஒதுக்கப்பட்டது. அந்த நிதியை தமிழக அரசு என்ன செய்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லுகிறார். Nirmala Sitharaman five thousand plus தொள்ளாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நாங்க டிஸ்பர்ஸ் பண்ணிருக்கோம், அதை நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறார். இதுல ஒரு விஷயத்த இந்த இந்த மாதிரியான வாத பிரதிவாதம்லாம் போறப்போ கடந்த காலத்துல என்ன நடந்ததுங்கிறத நினைவு கூற விரும்புகிறேன். இன்னைக்கு மத்திய அரசு இத்தனை குறை சொல்றாருல ஸ்டாலின், ஓகே, அவரே மத்திய அரசுல பங்கெடுத்த காலத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நடந்தது என்பதை ஒரு மீள் பார்வையாக நாம் பார்ப்போம். ஏன்னா மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா எதையுமே சீக்கிரமா மறந்துடுவாங்க. சோ நம்ம நினைவூட்டி கொண்டே இருக்கணும். இந்த டிஎம்கேயும் பங்கெடுத்த மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு தமிழகத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குல ஏற்பட்ட புயல், அதனால் ஏற்பட்ட சேதம், இது தொடர்பான நிலையில அது என்ன விதமான நிலைப்பாட்டை எடுத்தது என்பதை நாம் பார்ப்போம். தமிழக சட்டப்பேரவையில ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பிப்ரவரி மூணாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் ஆறுமுகம் பேசுகிறார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தானே புயல் தமிழகத்தை தாக்கியதில் ஏராளமான சேதம் ஏற்பட்டு விட்டன. இதற்கு நிவாரண உதவியாக ரூபாய் ஐயாயிரம் கோடி தருமாறு மத்திய அரசிடம் தமிழக அரசு வலியுறுத்தியது. ஆனால் தானே நிவாரணத்துக்கு வெறும் ஐநூறு கோடி மட்டுமே மத்திய அரசு ஒதுக்கி தந்திருக்கிறது, அதையும் தாமதமாக தந்திருக்கிறது. இது யானை பசிக்கு சோளப்பொறி போட்டது போல இருக்கிறது என்றார். அப்போது உடனே குறுக்கிட்டு பேசிய முதல்வர் ஜெயலலிதா, தானே புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசிடமிருந்து இந்த ஐநூறு கோடி ரூபாயும் எப்படி வந்தது என உறுப்பினர் ஆறுமுகத்துக்கு தெரியாது. புயல் நடந்த உடனேயே, புயலால் பாதிப்பு ஏற்பட்ட உடனேயே மாநில அரசு நிவாரணப் பணிகளை தொடங்கிவிட்டது. இந்த நிவாரணப் பணிகளுக்காக மத்திய அரசிடம் திரும்ப திரும்ப நிதி கேட்டுக் கொண்டிருந்தோம். அங்கிருந்து எந்த நிதியும் வருவது போல தெரியவில்லை. இதை நாங்கள் உணர்ந்தவுடன் மாநில அரசு ரூபாய் எண்ணூத்தி ஐம்பது கோடி நிதியை திரட்டி, அதாவது நன்கொடைகள் மூலம் திரட்டி நிவாரணப் பணிக்காக ஒதுக்கீடு செய்தோம். போதுமான நிதி மாநில அரசிடம் இல்லை என்பதால் தான் முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு நல்ல மனம் கொண்ட அனைவரும் தாராளமாக உதவி செய்யுங்கள், மக்கள் வாரி வழங்குங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தோம். பத்திரிகைகளும் விளம்பரம் செய்தோம். உடனே அதை பார்த்து மத்திய அரசு வெட்கப்பட்டு விட்டதோ என்னவோ தெரியவில்லை. அதன் பிறகுதான் இந்த ரூபாய் ஐநூறு கோடியை வழங்கி இருக்கிறது என்றார் முதல்வர். அதன் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் ஆறுமுகம் எழுந்து, ஒருவேளை முதல்வர் கூறியது போல மத்திய அரசு வெட்கப்பட்டு இந்த ஐநூறு கோடியை வழங்கி இருக்க கூடும் என்று கூறினார். ஆக ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல டிஎம்கேயும் பங்கெடுத்த மத்திய அரசு தமிழக விஷயத்தில் எவ்விதமாக நடந்து கொண்டது என்பதற்கு இது வந்து சான்று. இன்னைக்கு மத்திய அரசு கேட்ட உடனே கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேஸ் வேற போடுறீங்கல்ல. ஆனால் கடந்த காலத்தில் நீங்களும் பங்கெடுத்த மத்திய அரசு தமிழக விஷயத்துல தமிழ்ல ஒரு புயல் பாதிப்பு என்று வந்தபோது எவ்விதம் நடந்து கொண்டது, எவ்விதம் இழுத்தடித்தது. ஐயாயிரம் கோடி கேட்ட இடத்துல ஐநூறு கோடியை எவ்வளவு தாமதமாக கொடுத்தது என்பதையெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சோ மத்திய அரசு எப்போதுமே வந்து அந்த எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன்லாம் கேதர் பண்ணி அது என்ன ஏது, உண்மையிலே கேட்கறதுல நியாயம் இருக்கா, எல்லாவற்றையும் கன்சல்ட் பண்ணிட்டு அத்தனை இது பண்ணிட்டு தான் கடைசியில அவங்க கொடுப்பாங்க. மாநில அரசு கேட்கறது எவ்வளவு நாள் கேட்கலாம், நீங்க முப்பத்தி ஏழாயிரம் நாற்பத்தி ஏழாயிரம் கேட்கலாம். இவ்வளவும் சொல்லிட்டு இத்தனையும் சொல்லிட்டு அந்த வழக்குல கூட என்ன சொல்லியிருக்கு தமிழ்நாடு அரசு, உச்ச நீதிமன்றத்துல நேற்றுக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்களே, நாங்க அவ்வளவு கேட்டோம் இவ்வளவு கேட்டோம் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில முதல் கட்டமாக ரெண்டாயிரம் கோடியை டிஸ்பர்ஸ் பண்ணுங்கன்னு தான் கேட்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு ஐயாயிரம் கோடி கொடுத்திருப்பதாக நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் ஒரு தொள்ளாயிரம் கோடி கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நிர்மலா சீதாராமன் சொன்னது பொய்ன்னு நிரூபிக்கட்டும். அதாவது Nirmala Sitharaman five thousand plus nine hundred சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி ஃபைவ் தௌசண்ட் வரவே இல்லை, சும்மா சொல்றாங்கன்னு சொல்லட்டும், எங்க சொல்லி பார்க்கட்டுமே. அதே போல தொள்ளாயிரம் கோடி தரவே இல்லை, இவங்களா ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. நிர்மலா சீதாராமன் டேட் வைஸ் உங்களுக்கு கணக்கு காட்டிடுவாங்க. சரி, இவ்வளவு தூரம் தெளிவா இருக்கிறப்போ, திட்ட ஓட்டமா மத்திய அரசு தந்திருக்கிறப்போ எதுக்கு வழக்கு? அதுக்கு ஒரு அடிப்படையான காரணம் இருக்கு. இப்ப அந்த வழக்கு தந்துட்டாலே நாளைக்கு தீர்ப்பு வந்துடாது. உடனே இது சம்பந்தமா ஒரு நோட்டீஸை உச்ச நீதிமன்றம் என்னன்னு சொல்லி விளக்கம் கேட்டு மத்திய அரசுக்கு அனுப்புவோம், அப்புறம் மாநில அரசுக்கு ஒன்று அனுப்புவோம், அப்புறம் இதுக்கு ஒரு டேட்டை ஒத்தி வைப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஆஜராகுங்கம்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு கேள்வி வரும், அதுக்கு ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, அதுக்கு ஏற்றபடியா இந்த செஷனையே வந்து டோட்டலா இன்னொரு தேதிக்கு அட்ஜர்ன் பண்ணுவாங்க. இப்படி இந்த அட்ஜர்ன்மெண்ட்லயே அது எத்தனையோ காலம் போயிட்டே இருக்கும். ஸோ என்னன்னா, இந்த தேர்தல் முடிகிற வரை இந்த விதமா மத்திய அரசு ஒரு சல்லி பைசா கூட தரல அப்படிங்கிற விதமாக ஒரு இமேஜை உருவாக்கும்.
அதுலயும் சுப்ரீம் கோர்ட்லயே நாங்க கேஸ் போட்டிருக்கோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா கேஸ் போட்டா உடனே முடியாது இல்ல, இன்னைக்கு போட்டு நாளைக்கே ஒண்ணு தீர்ப்பு வந்துட போகுது இல்ல, அது எல்லாருக்கும் தெரியும். தீர்ப்பு இப்போதைக்கு வரவே வராதுன்னு. அப்போ ஒரு கேஸ் போடுறது ஒரு நல்ல உத்தி இல்லையா? பாருங்க, இப்ப நாங்க சொல்றது நியாயம் இல்லாம இருந்தா நாங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவோமா அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கலாம். சோ ரொம்ப வலுவான ஒரு விஷயத்த இப்ப பிஜேபி கையில் எடுத்திருக்கு. என்ன? கச்சத்தீவு. கச்சத்தீவுக்கு இவங்களால கவுண்டர் கொடுக்கவே முடியாது. கச்சத்தீவுல ஏதோ ஒரு விதத்துல டிஎம்கே தவறு செய்து இருக்கிறது. கலைஞர் வந்து அந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததை தடுப்பதற்கான சட்டபூர்வ நடவடிக்கை எதையுமே மேற்கொள்ளல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு உச்ச நீதிமன்றம் போயிருக்கணும் கச்சத்தீவு கொடுத்த எதிர்த்து, போகவே இல்லை. அப்போ இந்த கச்சத்தீவை இவங்க கையில் எடுத்ததும் இதுக்கு கவுண்டர் என்ன அப்படின்னா, வெள்ள நிவாரண நிதிக்கு ஒரு சல்லி பைசா கூட தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்றோம். சோ அந்த பக்கம் கச்சத்தீவை வைத்துக் கொண்டு பிஜேபி பேசி கொண்டிருக்கும், இங்க வெள்ள நிவாரண நிதியை வைத்துக் கொண்டு டிஎம்கே பேசி கொண்டிருக்கும். அதுக்கு கவுண்டர் இது. இப்போ இந்த கவுண்டரை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டாச்சு. இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே போகும். இப்ப டிஎம்கேக்கு தேவை என்ன? ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் பேசுறதுக்கு இந்த கேஸ் இருக்கணும். இதை வச்சுட்டு பேசிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் தேவைன்னா திரும்ப போட்ட கேஸை வித்ட்ரா பண்ணிட்டு போலாமே, அதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஈஸி. இது ஒரு அற்புதமான அரசியல் உத்தி. அதனால இது வந்து ஒரு கவுண்டர் பாலிடிக்ஸ் தானே ஒழிய இதுல ஒன்றும் பெருசா எதுவும் கிடையாது. இதனால எதுவும் ஆயிட போறதும் கிடையாது. இது உண்மையிலேயே மத்திய அரசு கொடுக்கல அப்படிங்கிறத ஸ்டாலின் திரும்ப சொன்னார். நிர்மலா சீதாராமன் கொடுத்ததாக சொல்லுகிற அந்த பணம் இருக்குல்ல, அந்த தொகை, அந்த எண்ணிக்கை, அது இல்லவே இல்லைன்னு மறுத்து பார்க்கும். அப்படி மறுக்கட்டும். அப்போ நிர்மலா சீதாராமன் சொல்ல வேண்டிய அத்தனையும் சொல்லுவார். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.